அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. எக்காரணத்தை கொண்டும் இந்த ஒரு பதிவை தவற தவற விட்டுடாதீங்க. இன்றைக்கு உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பொழுதெல்லாம் இந்த ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் பண வரவையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு நாள் மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. வாழ்நாள் முழுவதும் பணத்திற்கு எந்தவித பற்றாக்குறையும் இல்லாமல் கட்டுக்கடங்காத பண வரவை உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான ஒரு நாளுன்னு சொல்லலாம். அற்புதமான ஒரு வார்த்தை அப்படின்னு கூட சொல்லலாம். செல்வத்தையும் பொன் பொருளையும் குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் நிம்மதியும் தரக்கூடிய மகாலட்சுமி தாயார் அவதரித்த ஒரு திருநாள் தான் இந்த Akshaya Tritiya அப்படின்ற ஒரு நாள். அது மட்டும் கிடையாதுங்க, ரோஹிணி நட்சத்திர நாளில் வரக்கூடிய Akshaya Tritiya பார்த்திங்கன்னா மிக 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 சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக இருக்கும். அளவற்ற செல்வத்தையும் பணத்தையும் தரக்கூடிய அற்புதமான ஒரு நட்சத்திரம். செல்வத்தையும் பணத்தையும் வாரி வாரி வழங்கக்கூடிய பெருமாளுடைய நட்சத்திரம் இந்த ரோஹிணி நட்சத்திரம். இந்த Akshaya Tritiya நாளில் தான் விஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பரசுராமர் அவதரித்த ஒரு அவதாரம். அதே போல் பார்த்திங்கன்னா Akshaya Tritiya நாளில் தான் அன்னபூர்ணி தாயார் வந்து பூமியில் அவதரித்தார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இத்தனை சிறப்பம்சங்கள் பொருந்திய இந்த நாளில் உங்களால் தங்கம் வாங்க முடிந்தாலும் முடியாவிட்டாலும் சரி, வெள்ளி பொருட்கள் வாங்க முடிந்தாலும் முடியாவிட்டாலும் சரி, இந்த ஒரு வார்த்தையை இன்றைய நாளில் எப்பொழுதெல்லாம் உங்களால் சொல்ல முடியுதோ அப்பொழுது சொல்லுங்கள். அதே போல் பார்த்திங்கன்னா இன்று உங்களால் தங்கம் வெள்ளி பொருட்கள் வாங்க முடியாவிட்டாலும் சரி, உங்கள் வீட்டிலேயாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இந்த தங்க அரளி அப்படின்ற மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய அரளி பூக்கள் கிடைச்சதுன்னா அந்த பூக்களை எடுத்துகிட்டு வந்து பூஜை ரூமில் அங்கே இருக்கக்கூடிய ஃபோட்டோ சிலைக்கு வச்சு ஒரு தாம்பாளத்தட்டில் அந்த பூவை வச்சு அதற்கு வந்து நீங்கள் தூப தீப ஆராதனை காமிக்கும்போது தங்கத்தை வாங்கின பலனை இந்த ஒரு பூ உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்நாள் முழுவதும் தங்கத்திற்கும் பணத்திற்கும் பற்றாக்குறை இல்லாத ஒரு அற்புதமான பலனை இது ஏற்படுத்தி கொடுக்கும். மறக்காமல் செஞ்சு பாருங்கள். அதே போல் இன்று காலையில் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே எப்பொழுது உங்களுக்கு நெல்லிக்கனி கிடைச்சிதுன்னா, நெல்லிக்காய் கிடைச்சிதுன்னா ஒரு அஞ்சு அப்படின்ற எண்ணிக்கையில் வாங்கிட்டு வாங்க. அஞ்சு இல்லைன்னா ஆறு நெல்லிக்காயை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து அதை நல்லா தண்ணீரில் வாஷ் பண்ணிவிட்டு பூஜை ரூமில் இந்த நெல்லிக்கனியை வைங்க. அதாவது இந்த நெல்லிக்கனிக்கும் இன்றைய நாளுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குங்க. இந்த ஒரு நெல்லிக்கனியை தானமாக கொடுத்து தான் அளவற்ற செல்வத்தை பெற்றதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதாவது சோமதேவர் அவருடைய மனைவி பார்த்திங்கன்னா தர்வசிலை, இவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா ரொம்ப வறுமை நிலையில் வாடிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வீட்டுக்கு பிச்சை கேட்குறதுக்கு ஆதிசங்கரர் வந்து அவங்க வீட்டுக்கு போயிருந்தாங்க. அப்போ அவங்க கிட்ட பார்த்து எனக்கு ஏதாவது உணவு இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ அந்த அம்மையார் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நான் கொடிய பாவம் செய்தவள் பகவானே, பிச்சைக்கு வந்திருக்கும் போது கொடுப்பதற்கு ஒன்றுமே இல்லையே என ஏங்குகிறேன், என்னை மன்னிக்க வேண்டும் என ஆதிசங்கரரிடம் இந்த தாயார் சொல்லியிருக்காங்க.
அப்போ இந்த ஆதிசங்கரர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட உணவு பொருட்கள் எதுவும் இல்லைனாலும் பரவாயில்ல, அன்னத்திற்கு துணையாக இருக்கும் உண்ணக்கூடிய பொருள் எதுவாக இருந்தாலும் சிறிதளவேனும் கொடுங்கள், அன்போடு நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க வந்து அவங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருக்காங்க. அப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரே ஒரு நெல்லிக்காய் மட்டும் மீதம் இருந்திருக்கு. அந்த நெல்லிக்காயை எடுத்துகிட்டு வந்து தயங்கி தயங்கி சங்கரரின் பிச்சை பாத்திரத்தில் அவங்க வந்து அந்த நெல்லிக்காயை வந்து அன் உணவாக வந்து அந்த நெல்லிக்காயை வந்து அவங்க பாத்திரத்தில் போட்டதாகவும், இதனால் மனம் மகிழ்ந்த ஆதிசங்கரர், அன்னையே, அன்புடன் தாங்கள் எனக்கு அளித்த இந்த நெல்லிக்காயை விட சிறந்த ஒரு பொருள் இவ்வுலகில் எதுவுமே கிடையாது. இது என் தாயாருக்கு மிகவும் பிடித்தமான உணவாகும். அதிதிக்கு அளித்த இந்த உணவால் உங்களை பிடித்திருந்த வறுமை இன்றோடு அழிந்துவிட்டது. இனிமேல் உங்கள் கணவர் பிச்சைக்கு போக வேண்டிய அவசியமில்லை என கூறிவிட்டு செல்வத்துக்கு அதிதேவதையான ஸ்ரீ மகாலட்சுமி தேவியாரை மனதால் நினைத்து தியானம் செய்து இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாடி ஸ்ரீ லட்சுமி தேவியாரை வழிபட்டார். உடனே ஸ்ரீ லட்சுமி தேவி சங்கரர் முன் எழுந்தருளி வறுமையின் வாடிய தம்பதிகளுக்கு அளவற்ற செல்வத்தையும் பொன் பொருள் ஆபரணத்தையும் தந்த ஒரு நாளாகவும் இந்த நாள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் இந்த நாளில் நெல்லிக்கனியை, அதாவது உங்களால் முடிஞ்சது குறைஞ்சது அஞ்சு இல்லைன்னா ஆறு நெல்லிக்கனியை வந்து வாங்கிட்டு வந்து பூஜை ரூமில் வச்சு மனதார மகாலட்சுமி தாயாரை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களால் முடிஞ்சதுன்னா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கனகதாரா ஸ்தோத்திரத்தை நீங்கள் உங்களுடைய ஃபோனில் ஒலிக்க விடலாம். இப்படி நீங்கள் இன்று காலையில், மதியம், மாலை நேரத்துலையும் கனகதாரா ஸ்தோத்திரத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒலிக்க விடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த நெல்லிக்கனிக்கு தூப தீப ஆராதனை காமிச்சிட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் கொடுங்க. வெளியில் இருக்கிற குழந்தைகள், பெரியவர் யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த நெல்லிக்கனியை இன்றைய தினத்தில் நீங்கள் தானமாக கொடுக்கும்போது அளவற்ற செல்வத்தையும் பொன் பொருளையும் மகாலட்சுமி தாயார் உங்கள் இல்லத்தில் நிரம்ப அருள் புரிவார் அப்படின்றது ஐதீகம். அதனால் மறக்காமல் இந்த நெல்லிக்கனி வழிபாடை நீங்கள் செய்யுங்க. அது கூடவே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை, அதாவது இந்த ஒரு மந்திரத்தை எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பொழுதெல்லாம் சொல்லி பாருங்கள். திடீர் பணத்தையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுது, கையில் ஒரு ரூபா கூட இல்லை அப்படின்னாலும் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது உங்கள் வாழ்நாள் முழுவதும் பணம் பற்றாக்குறை என்பதே இருக்காது. பணம் பல மடங்காக பெருக்கி கொண்டே இருக்கக்கூடிய அற்புதமான மகாலட்சுமி தாயாரை வணங்கக்கூடிய ஒரு பணத்தையும் செல்வத்தையும் தரக்கூடிய ஒரு மந்திரம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை சொன்ன உடனே அடுத்த சில நொடிகளிலே உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் பணவரவையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஓம் உபைதுமாம் தேவ சககீர்த்திக்ஷ மணிநாசக பிராதுர்பூதோஸ்மி ராஷ்டிரேஷ்மின் கீர்த்தி ரிதிம் ததாதுமே அப்படின்னு இந்த ஒரே ஒரு மந்திரம் பார்த்திங்கன்னா பண தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நம்மளுடைய வேதத்தில் சொல்லப்பட்டிருக்க ஒரு மகாலட்சுமி தாயாருடைய மந்திரம். அதுவும் பர்டிகுலராக இந்த நாளில் உங்களுடைய வாயால் இந்த ஒரு மந்திரத்தை உச்சரிக்கும் போது உங்கள் வாழ்நாள் முழுவதும் பணத்திற்கு பற்றாக்குறை இல்லாமல் கட்டுக்கடங்காத பண வரவை இது ஏற்படுத்தி கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும், திடீர் பணவரவையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மறக்காமல் எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்குதோ, பூஜை ரூமில் தான் உக்காந்து சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் சமைக்கும் போதும் சரி, இல்லை நீங்கள் எந்த ஒரு வேலை பார்த்தாலும் மனசுக்குள்ளே இந்த ஒரு மந்திரத்தை ஒரே ஒரு முறை மட்டும் எப்பொழுது நேரம் கிடைத்தாலும் சொல்லிக்கொண்டே இருங்க. இன்றைய தொடங்கி நீங்கள் டெய்லியுமே ஒரு முறையாவது இந்த மந்திரத்தை சொல்லும்போது நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக இந்த ஒரு மந்திரம் கொடுக்கும். வறுமை முற்றிலும் நீங்கக்கூடிய அற்புத பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் மறக்காமல் இதை நீங்கள் சொல்லுங்கள். நான்வெஜ் சாப்பிட்டாலும் நீங்கள் வந்து குளிச்சுட்டு சொல்லுங்கள். மாதவிடாய் காலத்தில் மனசுக்குள்ளேயே தாராளமாக சொல்லலாம். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேண்டுமென்றாலும் சொல்லலாம். இறப்பு தீட்டு பிறப்பு தீட்டு அப்படின்னு எதுவுமே கிடையாது. இன்றைய நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாமல் இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லி பாருங்கள். தங்க நகை வாங்க முடியாவிட்டாலும் சரி, பூஜைகள் எதுவும் செய்ய முடியாவிட்டாலும் சரி, இருந்த இடத்தில் இருந்து கொண்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை உங்கள் வாழ்க்கையில கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.